Hello மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை சாதம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் செஞ்சு சாப்பிட்டேங்க. ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன் முருங்கைக்கீரை சாதம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மையாலுமே நான் வந்து இப்படியே அவுட்புட் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. நம்ம வந்து முருங்கைக்கீரை பருப்பில் போட்டு தனியாக செஞ் செய்கிறதும் அண்ட் வந்து சாப்பாடு தனியாக செஞ்சு ரெண்டையும் சாப்பிட்றத விட இப்படி சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ப ஒரு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அது அதே அல் அதில் வந்து அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் பருப்பு அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்குங்கிறதுனால முக்கால் டம்ளர் எடுத்துட்டேன். ஒரு கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆஃப் டம்ளர் எடுத்துக்கலாம். அதுதான் அளவே. ஒரு டம்ளருக்கு ஆஃப் டம்ளர் தான் பருப்பு அளவு. அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரையை நல்லா தண்ணியில் அலாசி நான் தனியாக வந்து அதை தண்ணியெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு வெறும் கீரையை மட்டும் வச்சுட்டேன். இப்போ வாங்க அதை தாளித்து எடுத்து தாளித்து விட்டுறலாம். இவ்வளோ தாங்க வேலை. வேலைன்னு பார்த்தா இவ்வளோ தாங்க. ஒரு இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் வந்து ஆயில் விட்டுட்டு நான் வந்து கடுகு, சின்ன சீரகம் போட்டிருக்கேன். சீரகம் வந்து எல்லாத்துக்கும் ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ பெரிய வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சேன். அதை இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு ஒரு கொத்து க ஒரு கொத்து கை வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா அதையும் இது கூட வதக்கி விட்டுட்டு நான் வந்து ஒரே ஒரு வர மிளகா போடுறேன் டேஸ்ட்டுக்காக. ஏன்னா நான் மற்றது எல்லாமே குழம்பு மிளகாய் தூள் அரைச்சி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலான்னு விட்டுட்டேன். நீங்கள் வந்து அதிகமாக காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் ரெண்டு மிளகா மூணு மிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு அஞ்சு பல் பூண்டை வந்து அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஆயிலில் வந்து அது நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி போட்டு அது நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். இவ்வளோதாங்க. நல்லா இதை வந்து வதக்கி நல்லா கிளறி விட்டுட்டு தூளோட மா பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி வச்சுருக்க முருங்கைக்கீரையை வந்து எடுத்து இது கூட ஆட் பண்ணி நல்லா தொலாவி விட்டுக்கலாம். தொலாவி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அது வந்து நல்லா அந்த கீரையெல்லாம் வந்து நல்லா சுருங்கி வந்ததுக்கப்புறம் ஆயிலில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி சுருங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ கழுவி வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான தண்ணியை வந்து அளந்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிளறு கிளறிடுங்க. கிளறிட்டு ஒரு ஒரு நிம் ஒரு நிமிஷம் கழித்து தான் அந்த தண்ணியை ஊற்றணும். அது ஏன்னா மசாலாலாம் அரிசி கூட மிக்ஸ் ஆகிறதுனா ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும் வேணும். அதுக்காக விட்டுட்டு இதை நல்லா தேவையான தண்ணி ஊற்றிட்டு உப்பு உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சுட்டு விசில் விட்டுட்டு எடுத்து பார்த்திங்கன்னா வந்து அப்பாப்பா வாசனையே ரொம்ப முருங்கைக்கீரையோட வாசனை. அதை ஓப்பன் பண்ணும்போது முருங்கைக்கீரையோட வாசனை வந்துச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்க மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். அண்ட் வந்து நம்மள நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் அண்ட் வந்து மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஏதாவது இது இந்த இதில் வந்து மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா நீங்கள் அதையும் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணலாம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.